பழைய வாகனங்களுக்கான தகுதி சான்று கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் அதன் தாக்கம் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
கட்டணத்தை உயர்த்தாலும் எப்படி வந்து சுற்றுச்சூழல் சரியா போயிடும்? வண்டி வச்சுக்கிறவங்க தான் நாசமா போகணும். அரசு வந்து இதை கருத்தில் கொள்ளணும். ஒண்ணு, நீ நீக்கிட அந்த வண்டி பூரா ஒழிச்சுட்டு வேற வண்டி கூட அதுக்கு காம்பன்சேஷன் கொடுத்துரும், அவன் வேற வண்டி வாங்கிக்கிட்டோம். இல்லைன்னா இதை டிராப் பண்ணு, அவ்வளவுதான், அதான் நல்லது.
நீங்கள் வந்து புகையை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு அதிகமாக பணம் வசூல் பண்ணுறதால புகையை குறையுமா? கண்டிப்பாக குறையாது. வாகனத்தை அந்த கண்டிஷனுக்கு கொண்டாடுறதுக்கு ஒரு உத்தரவு போடணும். நீங்கள் வந்து எங்களுக்கு இப்போ எங்களுக்கு அதிகமான பணம் கட்ட தேவையில்ல, உங்களுடைய வாகனத்தை நீங்கள் செலவு பண்ணி அந்த புகையை குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு சர்டிஃபிகேட் வாங்க, பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வாங்க.
மாசு கட்டுப்பாட்டால கட்டண உயர்வு வந்து ஏற்றிருக்குது அரசாங்கத்துக்கு வரவேற்கத்தக்கதான். அதே மாதிரி பழைய வாகனம் வச்சுருக்கிற உரிமையாளர்லாம் பாதிப்பாயிடுவாங்க. புதிய வாகனம் வாங்கணும்னா இந்த பழைய வண்டியை வந்து ஒரு மானியத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த பழைய வண்டியை வாங்கிட்டு புதிய வண்டி கொடுக்கும்போது ஒரு மானியத்தில் அவங்களுக்கு வந்து இந்த வண்டியை கொடுத்தீங்கன்னா அந்த பழைய வண்டி உரிமையாளர்களும் கொஞ்சம் வந்து பழைப்பாங்க.
பழைய வாகனங்களுக்கான தகுதி சான்று கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டது குறித்து செங்கம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.